ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிரபுவினை சந்திக்கும் அழகான நாள் இன்று. அதிகாலையிலிருந்தே பாபா தனது வத்தனத்திலிருந்து தனது பொன்னான கிரணங்களை தன் குழந்தைகள் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றார். யார் அவரது அன்பிலேயே மூழ்கியிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அழகான அனுபவம் அவசியம் ஏற்பட்டிருக்கும். பிரபுவின் சந்திப்பு, அவரது வரதானங்களை பெறும் அனுபவம் ஆகியவை நமது மன ஒருமுகப்பாட்டின் மீதுதான் ஆதாரப்படுகின்றன. நாம் இன்றைய நாளில் பல முறைகள் அசரீரி அனுபவம் செய்வோம். நன்றாக உணர்ந்து பார்ப்போம். நிரந்தரமாக பாபாவின் கிரணங்கள் மேலிருந்து என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. பிரபுவினை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்த நான் இந்த உலகிலேயே எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலி. சிலர் இதனை கற்பனை என்று நினைக்கிறார்கள். பாபா நேரடியாக வருவதில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவசியம் இன்று விசேஷமாக பாபாவின் பார்வை கீழே தனது அனைத்து குழந்தைகளின் மீதும் இருக்கிறது. யாரொருவர் மனதை நன்றாக ஒருமுகப்படுத்தி முழுவதுமான ஈடுபாட்டுடன் அவர் மீது மனத்தை செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு அவரது வருகையின் அனுபவம் அவசியம் ஏற்படுகிறது. இது அநேகரின் அனுபவமாகும். எனவே யாருமே பாபா வருவதில்லை, இது நமது கற்பனை என்று நினைக்க வேண்டாம். இது வெறும் பாவனைக்கான விஷயம் கூட இல்லை. இது சத்தியமான விஷயமாகும். இன்றைய நாள் அவரது வருகையை நம்மால் உணர முடியும். இன்று முழு நாளும் நன்றாக பயிற்சி செய்வோம். நன்றாக உணர்ந்து பார்ப்போம். மேலிருந்து பாபா கீழே இறங்கி வருகின்றார். தனது கிரணங்களை நாலா புறங்களிலும் பரவச் செய்தபடி இறங்கி வருகிறார். அந்த காட்சி எத்தனை அழகாக இருக்கும். பத்து நொடிகள் அந்த காட்சியையே பார்ப்போம். மகா ஜோதி ஞான சூரியன் மேலிருந்து கீழே இறங்குகின்றார். அவர் என் தலை மீது வந்துவிட்டார். எனது குடைநிழலாக ஆகிவிட்டார். அவரது குடைநிழலுக்குள் முழுமையாக நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். இரண்டாவது விஷயம், பாப் தாதாவிற்கு அழைப்பு கொடுப்போம். அதாவது தெய்வீகமான ஃபரிஷ்தா தனது தெய்வீகமான ஒளியை சூக்ஷ்ம உலகிலிருந்து பரவச் செய்தபடி அங்கிருந்து கீழே இறங்கி வருகின்றார். என் முன்னிலையில் வந்துவிட்டார். எனக்கு சக்தி வாய்ந்த திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். என் தலை மீது தனது வரமளிக்கும் கரத்தை வைத்து விட்டார்.
அவர் எனக்கு தனது அனைத்து சக்திகளையும் வழங்கிவிட்டார் என்று முழு நாளும் அனுபவம் செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். சிவனுடைய சக்திகள் என்னிடம் இருக்கின்றன. நான் வெற்றி ரத்தினமாவேன். மாயா மீது எனது வெற்றி நிச்சயிக்கப்பட்டதாகும். இப்படிப்பட்ட அழகான எண்ணங்களில் நிலைத்திருப்பதன் மூலம் இன்று சக்தி வாய்ந்த அனுபவத்தை அடைவோம். மேலும் பாபாவிடமிருந்து அநேக வரங்களையும் பெற்றுக்கொள்வோம். ஓம் சாந்தி.